ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். மேசராசிக்காரங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. லாபஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. என் அன்பான நேயர்களே, நீங்க எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுங்க. விதி பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கையும் சொத்துக்களையும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்க போ ஒருங்க பெற போறீங்கங்க. அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமா மாறியுள்ள இந்த வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்க வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன தெரியுமா? உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்கள் வாழ்க்கையில நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோல நம்ம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோமுங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவா அமையலாமுங்க. மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிக மே மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தவங்க நீங்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும், எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நாம பார்ப்போங்க. மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, செவ்வாய் ராசிய அதிபதியா கொண்டவங்க. உங்க நட்சத்திரக்காரங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ashwini, bharani, karthigai ஒன்றாம் பாதம்ங்க. நீங்க ரொம்ப புத்திசாலிக்காரங்களா இருப்பீங்க, போர்க்குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவும் கஷ்டமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மேசராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனா வீட்ல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்கங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்கங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்கங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்க. கடந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க நடந்திருக்கும். உங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பிச்சு கடந்த ஒரு எட்டு மாதங்களாகவே மிக ரொம்ப மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் பிறக்க போகுதுங்க. கடந்த காலகட்டத்துல சொந்த பந்தத்தை இழந்திருப்பீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருப்பீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சுன்னு நினைக்கிறீங்க. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க நீங்கங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடுமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலமா காலம் அப்படிங்கிறது பார்க்கப்படுதுங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருந்தாலும் உங்களுக்கு இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் sukira peyarchi, சூரிய பயிற்சி, ragu kethu peyarchi, எல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட ஆறு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கிறதுனால இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு சற்று குறைய போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலத்துல உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் இழந்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலமா இது பார்க்கப்படுதுங்க. இந்த வீரபத்திர ராஜயோகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே கிடைக்கிறது இல்லைங்க. இந்த பன்னெண்டு ராசிகள்ல பாத்தீங்கன்னா குறிப்பா ஒரு நான்கு ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீரபத்திர ராஜயோகம் கிடைக்குது. அதுல குறிப்பா அதிக பலன்களை பெறக்கூடியது யாருன்னு பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்க தாங்க. இதன் மூலமா தொழில் முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம், ஒரு உடல் சார்ந்த ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வீரபத்திர ராஜயோகம் மூலமா உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்திங்க. அது என்ன சாமி சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு இந்த டைம்ல ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குதுங்க. சனி பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசி வீட்டுல இருந்து மீன ராசியில சஞ்சாரம் பண்றாருங்க. அவர் அங்க என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களா மைனஸா செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இப்ப குருவுடைய ராசியில வக்ர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது குறைவாதான் இருக்க போகுதுங்க. இதன் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொடக்கம் உங்களுக்கு அமையுமுங்க. கடந்த காலத்துல நீங்க நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க, அது எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஆனா இந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நீங்க ஆசைப்பட்டது அனைத்துமே உங்களுக்கு விரைவில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா இனி சனி பகவான் உங்களுக்கு பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. உங்களுடைய ராசியில எட்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துல லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால ஒட்டுமொத்த gurupeyarchi பலன்களும் இந்த ச இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா sukira peyarchi. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா இதன் மூலமா கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ragu kethu peyarchiங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஐயோ ragu kethu peyarchiயா சொன்னாவே நிறைய நிறைய மேசராசிக்காரங்க பயப்படுவீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல மேசராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ragu kethu peyarchiயை பொறுத்த வரைக்கும் இந்த கேது பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு ரொம்ப நாட்களா உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒரு நோய் வந்து குணமே ஆகாதுங்க. ப்ரெஷர், பிபி என தொந்தரவை கொடுத்துட்டு தாங்க இருந்த நோய்கள் எல்லாமே இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாகவே குறைய போகுதுங்க. அந்த அளவுக்கு இந்த ragu kethu peyarchiயோட பலன்கள் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க.
ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு பிரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாபோ வங்கித்துறையோ, நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரப்போகுதுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு சங்கடங்கள் நீங்குங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்கங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ இல்ல உங்க கூடவோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய ஹை ஹையரான ஒரு போஸ்டிங் கொடுத்திருப்பாங்க, அதிக சம்பளம் கொடுத்திருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்திருப்பீங்களோ அதே மாதிரி தான் இந்த நாள் வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில்ல இருந்த தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதா தொழிலும் தொடங்குவீங்க. உற்பத்தியில இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்ல நல்ல லாபம் கிடைக்குமுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இனி நிச்சயமா எல்லாமே நல்லதாவே நடக்குமுங்க. தொழில வியாபார தடைகள் அனைத்தும் விலக போகுதுங்க. லாபம் அதிகமா கிடைக்க போகுதுங்க. முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் உங்க கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரப்போகுதுங்க. நீங்க வெளிநாட்டு முயற்சிகள் ஏற் மேற்கொண்டிருந்தீங்கன்னா அதுல வெற்றியே வருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகக்கூடிய காலமா இது இருக்குமுங்க.
புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்கங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கறதுக்கான வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியே தருமுங்க. கடந்த காலத்துல திருமண வாழ்க்கைக்காக நிறைய மேசராசிக்காரங்க ஜாதகம் பார்த்து தடை ஏற்பட்டிருக்குமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலத்துல விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்கங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களும் பெண்களும் இரண்டாவது திருமணத்தை பற்றி குழப்பத்துல இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வரக்கூடிய காலத்துல நிச்சயம் உங்களுக்கு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது அமையுமுங்க. கடந்த காலகட்டத்துல காதல்ல தோல்வி மட்டுமே சந்திச்ச மேசராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பா கை கொடுமுங்க. வீட்டுல போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணமும் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள அதிகமா சண்டை ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்தவர்கள் ஜனவரி இருபதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்ச பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்கங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த வேலையில இருந்தாலும் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா அனைத்து விதமான கடன்களையுமே இந்த ஆண்டுக்குள்ள நீங்க கட்டி முடிக்க போறீங்கங்க. ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு புதிய உறவுகள் எல்லாமே உங்களை வீடு தேடி வரப்போறாங்கங்க. அது உங்களுடைய வருங்கால துணையா இருக்கலாம், இல்ல புதிய நண்பர்களா இருக்கலாம், தொழில் பார்ட்னரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாங்க. இவர்கள் மூலமா நல்ல ஒரு தொடக்கம், நல்ல ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது வரக்கூடிய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புதிய நபர்கள் மூலமா உங்க வாழ்க்கையில புதிய ஒரு அத்தியாயம் அப்படிங்கிறது தொடங்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்க போகுதுங்க. பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராசி அதிபதி செவ்வாய்க்கும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியனுக்கும் பாக்கியாதிபதி குருவின் சமசப்ம பார்வை உள்ளதுங்க. இதனால திரிகோணங்கள் பலம் பெறுகிறதுங்க. குடும்ப பிரச்சனைகள் அகலுமுங்க. மனதுல நிரம்பி வளர்ந்த துக்கங்கள், துயரங்கள், சங்கடங்கள் விலகுமுங்க. உங்களை ஏளனமா அலட்சியமா நினைத்தவர்கள் திரும்பி பார்க்கும் வகையில உங்களுடைய வளர்ச்சி கூட போகுதுங்க. தொழில் முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, எடுத்த காரியத்துல வெற்றி போன்ற நன்மைகள் நடக்க போகுதுங்க. சுப பலன்கள் அதிகரிக்க போகுதுங்க. கடன் வாங்கி அட்வான்ஸ் வாங்கி போனஸ்ல கடனை கழித்து வாழ்க்கையை ஓட்டிய நடுத்தர வர்க்கத்தினரோட வருமானம் உயரப்போகுதுங்க. பழைய கடனை அடைத்து புதிய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் நீங்க போடுவீங்க.
பிள்ளைகளால பெருமை அடைவீருங்க. பெண்களுக்கு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாக போகுதுங்க. திருமண தடை அகன்று தகுதியான வரன்கள் வரப்போகுதுங்க. உடல் நலம் மிக சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்துல தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் செல்வம் சேரப்போகுதுங்க. அதே வேளையில ராசியை சனி பார்ப்பதால் அடுத்தவர் விஷயங்களை தலையிடும் போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாமுங்க. எதிலும் அளவுக்கு மீறாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஆடம்பர பொருட்கள் சேருமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்குமுங்க. தொழில் விஷயமா வெளியூர் செல்ல நேரலாமுங்க. எதிர்பார்த்த ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வாய்ப்பு இருந்தும் கொஞ்சம் தாமதம் நீங்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்கங்க. குடும்பத்துல திருப்தியான நிலை காணப்படுமுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படுமுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு எல்லோரையும் எளிதில் வசீகரிக்கும் திறமை அதிகரிக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவாங்கங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகுமுங்க. மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல நன்மை தீமை கலந்த பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல கடுமையா இருக்குமுங்க. சில இடங்கள்ல போராட்டமா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா சில மாற்றங்கள் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குமுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் கிடைக்குமுங்க. புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகரமான நேரமா இது பார்க்கப்படுதுங்க. குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க போகுதுங்க. பிள்ளைகளால சில பிரச்சனைகள் முடிவுக்கு வருமுங்க. இப்போ உங்களோட உத்தியோகத்துல இணக்கமான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கின்ற வாய்ப்பு உண்டாகுமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு விற்பனை லாபம் அதிகரிக்க போகுமுங்க. தொழிலை விரிவுபடுத்த சரியான காலமா இது இருக்குமுங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் நீங்குமுங்க. பிள்ளைகளால சிரமம் வரலாமுங்க. பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. குடும்ப மேன்மைக்காக பணத்தை சேமிப்பதுல கொஞ்சம் கவனமா செலுத்த வேண்டுங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் பெற்று பிரகாசமா இருப்பீங்கங்க. புதிய முதலீடுகள் மிக கவனமா நீங்க செய்யணுமுங்க. அடுத்தது ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்க ஏற்றம் இறக்கமான பலன்களை கொண்டு வருமுங்க. சூரியன் ஒன்பதுல இருப்பதால பொறுப்புகள் கூடி வேலை பளு அதிகரிக்குமுங்க. ஆன்லைன் வர்த்தகங்களை எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. புதிய முதலீடுகளை கவனமா செய்யணுங்க. இந்த இந்த காலம் மேசராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்குமே திட்டமிடுதலை செய்ய வேண்டுமுங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பெரியோர்களோட ஆதரவை நாடலாமுங்க. இப்போ உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா இருக்கிறது ashwiniங்க. இந்த காலகட்டத்துல வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்குமுங்க. மேலதிகாரிகளோட கெடுபிடிகள் அதிகரித்தாலும் உடன் பணிபுரிவர்களோட ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துமுங்க.
தொழில் வியாபாரம் செய்பவர்கள் மறைமுகமா எதிர்ப்புகளையும் போட்டிகளையும் சமாளித்து எதிர்நீச்சல் போட்டே முன்னேற்றத்தை அடைய முடியுமுங்க. தேவையற்ற பயணங்களால அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஓரளவுக்கு அனுகூல பலனை உண்டாக்குமுங்க. எதிர்ப்புகளை சமாளிக்க தேவையான உத்தியோகம் கிட்டுமுங்க. தைரியமா இருக்க இறைவனை வேண்டிக்கோங்க. ரெண்டாவது bharani நட்சத்திரக்காரங்க, இந்த காலகட்டத்துல எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிட்டுமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நடைபெறுமுங்க. பணம் வழி பணம் பல வழிகள்ல வந்து உங்களோட பாக்கெட்டை நிரப்புமுங்க. பொன் பொருள் சேருமுங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமா இது அமையுமுங்க. புத்திர பாக்கியம் உண்டாகி மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துமுங்க. உற்றார் உறவினர்களுக்கு சாதகமா இருப்பாங்கங்க. எதிரிகளோட பலம் குறைந்து உங்களோட பலம் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்குமுங்க. மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க karthigai ஒன்னாம் பாதம்ங்க. இந்த காலகட்டத்துல புதிய வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற யாவும் வாங்கக்கூடிய யோகம் அமையுமுங்க. சேமிப்பு பெருகுமுங்க. பிரிந்த உறவினர்களும் தேடி வந்து ஒற்றுமைய பாராட்டுவாங்கங்க. தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றத்தை நீங்க அடைவீங்க. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத உயர்வுகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்கங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சிரி சிறப்பான வேலை வாய்ப்பினை பெறுவாருங்க. இப்ப பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சஷ்டி திதியில முருகனை வழிபடணுமுங்க. முருகனை வணங்கினா கஷ்டம் நீங்குமுங்க. எதிர்ப்புகள் விருப்ப விலகுமுங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.